எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குபேர வசியம் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு மிக முக்கியமான ஆன்மீக தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். குபேர வசியம் அஷ்ட திக்கு பாலகர்களிலே ஒருவராக திகழக்கூடியவர் குபேர பகவான். இவரிடம் ஒன்பது நிதிகள் இருக்கிறது அப்படின்னும், இலங்கையை உருவாக்கியவரே இவர்தான் அப்படின்னுட்டும் சில புராண கதைகள் இருக்கிறது. அனைத்து செல்வங்களையும் இழந்த பிறகு சிவபெருமானை நோக்கி தவமிருந்து ஒன்பது நிதிகளையும் பெற்றார் குபேரர் அப்படிங்கிற ஒரு கூற்றும் இருக்குது. அப்பேற்பட்ட செல்வங்களின் அதிபதியாக கருதப்படக்கூடிய குபேர பகவானை நாம் சிரத்தையோடு வழிபாடு செய்யும் பொழுது நமக்கும் சகல செல்வ சம்பத்துகளும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ பதிவில் குபேர வசியத்துக்கு உண்டான சில பொருட்களை பற்றியும், அந்த பொருட்களை எப்படி வைத்து வழிபாடு செய்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் விரைவில் குபேர யோகம் உண்டாகும் அப்படிங்கிறது பற்றினும், அதை அதை வச்சு நீங்கள் எப்படி சீக்கிரமாக கோடீஸ்வரர் ஆகிறது பற்றினும் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம், வாருங்கள். குபேரர் அப்படிங்கிறவர் தெய்வங்களின் வரிசையில் வரமாட்டார். அவர் வந்து அஷ்டதிக்கு பாலகர்கள்ல ஒருவராக திகழக்கூடியவர். நவநிதி அப்படிங்கிற அந்த ஒரு செல்வங்களை தன்னகத்தே கொண்டவர் குபேர பகவான். அது மட்டும் இல்லாமல் குறிப்பா சங்க நிதி, பதுமநிதி என்ற ரெண்டு நிதிகளும் இவர்கிட்ட இருக்கிறதுனால இவரை வந்து பலர் வழிபட ஆரம்பிச்சாங்க. அப்படிப்பட்ட இவரை தொடர்ச்சியாக நாம் வழிபாடு செய்வதின் மூலமாக செல்வ செழிப்புக்கு எந்த குறையும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. உங்களுக்கு ஒரு கரை உங்களுக்கு ஒரு கதையே தெரியும். பெருமாளுக்கே கடன் கொடுத்தவராக குபேர பகவான் திகழ்கிறார். அப்பேற்பட்ட குபேர பகவானை எப்படி வழிபாடு செய்யணும், என்ன மாதிரி வழிபாடு செய்தால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். குபேர வழிபாடு செய்யவும் குபேர பூஜை செய்யவும் உகந்த நாள் என்று சொன்னால் அது வியாழக்கிழமை நாள் மாலை நேரம். வியாழக்கிழமை மாலை நேரத்தில் குபேர பகவானை வழிபாடு செய்தால் நமக்கு சகலவிதமான சகல செம் சம்பத்துகளும் வந்து சேரும், பணவரவு உண்டாகும், கோடீஸ்வர யோகமும் கிடைக்கும்.
இந்த குபேர வழிபாட்டை செய்யறதுக்கு நமக்கு முக்கியமா ரெண்டு பொருட்கள் தேவைப்படுது. அது என்ன பொருட்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோழிகள் மற்றும் சங்கு. இந்த ரெண்டும் தேவை. ரெண்டில் எது கிடைக்குதோ அதில் ஒன்று வாங்கி பயன்படுத்த இருந்தாலும் பயன்படுத்தலாம். இல்லை அது ரெண்டுமே கிடைச்சாலும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது நீர்நிலைகளுக்கு சென்றீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடல் அல்லது தண்ணீர் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இங்கெல்லாம் சென்றோம்னா அந்த சோழிகள் சங்குகள்லாம் விற்பாங்க. அதில் உங்களுக்கு எது நீங்கள் கிடைக்குதோ அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து பயன்படுத்திக்கலாம். சோழிகளும் சங்குகளும் அவசியம் பூஜை அறையிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான வஸ்துக்கள். இந்த ரெண்டு வஸ்துக்களும் வீட்டின் பூஜை அறையில எப்போதும் இருக்கிற பட்சத்துல குபேர கடாட்சம் வந்து சேரும், லக்ஷ்மி கடாட்சமும் வந்து சேரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, கடலிலிருந்து கிடைக்கிற எல்லா வஸ்துக்களிலும் லக்ஷ்மி குடியிருக்கிறாள். ஸோ கடலிலிருந்து கிடைக்கிற சோழிகள், சங்குகள், முத்துக்கள், உப்பு, இது எல்லாத்துலேயுமே லக்ஷ்மி கடாட்சம் பரிபூரணமா இருக்கு. மேலும் இதோட சேர்ந்து தாமரை பூ, இதுவும் உங்களுக்கு தேவை. இந்த தாமரை பூ ஆகப்பட்டது எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு நாம சொல்லணும்னா, தினமும் ஒரு தாமரை பூவை பெருமாளுக்கோ அல்லது மகாலட்சுமிக்கோ வைத்து நாம வந்து வழிபாடு செய்யும் பொழுது ஒருவர் எவ்வளவு கீழ்நிலையில் இருந்தாலும் எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் அவர் மேல்நிலைக்கு வருவார், கோடீஸ்வர யோகத்தை பெறுவார் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. மேலும் நெய் தீபங்களும் குபேர வழிபாட்டுக்கு மிக முக்கிய இடத்தினை வகிக்கிறது. சுத்தமான பசு நெய்யினை வைத்து தீபம் போட்டு வழிபாடு செய்கிற பட்சத்துல குபேரரினுடைய பரிபூரண திவ்ய அருளினை நீங்கள் பெறுவீர்கள். ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ஒரு அகல் விளக்கில் பசு நெய் போட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. இப்படி நெய் தீபம் ஏற்றி பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் தாமரை பூவும் சோழியும் சங்கும் இது எல்லாமே வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் இதை வந்து குபேர பகவானினுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி வைக்க வேண்டும். அதன் பிறகு முழு நம்பிக்கையோடு ஒரு நெல்லிக்காயை வைக்க வேண்டும். குபேரருக்கு பிடித்தமான ஒரு கனி என்று சொல்லப்படுவது நெல்லிக்கனி. அதாவது மலை நெல்லின்னு சொல்லுவாங்க.
இந்த நெல்லிக்கனியை வைத்து, அதாவது சில பேர் அதை வந்து பெரிய நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெல்லிக்கனியை வைத்து குபேர பகவானை பரிபூரணமாக வணங்க வேண்டும். இதனால் குபேர யோகம் ஏற்படும். செல்வ செழிப்பிற்கு எந்த விதமான குறையும் இருக்கவே இருக்காது. இப்படி நெல்லிக்கனி வைத்து சங்கு, சோழி, தாமர புஷ்பம் இதையெல்லாம் வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து ஓம் லக்ஷ்மி குபேராய நம அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். அதே நேரத்தில் இந்த மந்திரங்கள்னு பார்க்கும்போது லக்ஷ்மி குபேரரினுடைய துதிகள், காயத்ரி மந்திரம், பாடல்கள், இதில் உங்களுக்கு எது சொல்வதற்கு எளிமையாக இருக்கோ அதில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா குபேர் பகவானுடைய மந்திரங்கள், துதிகள், நாமாவளிகள் இது எல்லாமே இப்போ நெட்டில் கிடைக்குது. அதில் ஏதாவது நீங்கள் வந்து நீங்கள் பார்த்து எடுத்து அதை நீங்கள் சொல்லியும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இப்படி நீங்கள் லக்ஷ்மி குபேரரை வணங்கி வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செய்த பிறகு நெல்லிக்கனி நீங்கள் அந்த தட்டில் வச்சிருக்கிறீங்க இல்லையா, அந்த தட்டில் வைக்கப்பட்ட நெல்லிக்கனியை எடுத்து சுவாமியை வணங்கிட்டு நீங்கள் கடிச்சு சாப்பிடணும். இப்படி நெல்லிக்கனி சாப்பிட்ட உடனே ஒரு டம்ளரில் தண்ணீரை குடிக்க வேண்டும். பொதுவாக நெல்லிக்கனி சாப்பிட்ட உடனே தண்ணீர் குடிக்க வேண்டும். இப்படி குடிச்சிங்கன்னு சொன்னால் அனைத்து விதமான குபேர வசியமும் உங்களுக்கு உண்டாகும், பண வசியம் உண்டாகும். இதன் மூலமாக சகல சம்பத்துகளும் உங்களை வந்து அடையும். நிச்சயமாலும் உங்களுக்கு யோககரமான சூழ்நிலை ஏற்படும். இந்த வீடியோவில் எளிமையான லக்ஷ்மி குபேர பூஜையை பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக சிறப்பான பலனினை கொடுக்கக்கூடியதாக இந்த பூஜையாகப்பட்டது அமையும். கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. லக்ஷ்மி குபேரரினுடைய அருளை பெறுங்க. பணப்புழக்கத்தை பெற்று கோடீஸ்வர பிராப்தத்தை அடைந்திடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.